வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பழைய ஓய்வூதிய திட்டம் பண பலன் அரசு ஊழியர்களுக்கு எப்போது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை ஆதரித்த தலைமைச் செயலக ஊழியர் சங்க நிர்வாகிகளுக்கு எதிராக அதன் உறுப்பினர்கள் கொந்தளித்ததைப் போல ஆளும் திமுகவுக்கு துதிப்பாடும் நிர்வாகிகளுக்கு எதிராகவும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கொந்தளிக்கப் போவது உறுதி என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்நிலையில் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நியாயமான எந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றாமல் துரோகத்தை மட்டுமே பரிசாக அளித்த திமுக அரசின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பின் போர்வையில் நன்றி அறிவிப்பு மாநாடு என்ற பெயரில் நாளை ஓர் நாடகம் அரங்கேற்றப்பட உள்ளது. அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஆட்சியாளர்களுக்கு எதிராக எரிமலையாக கொந்தளித்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நன்றி அறிவிப்பு என்ற கைக்குட்டையை கொண்டு அதை அடக்க முடியாது. மேலும் முதலமைச்சருக்கு பாராட்டு விழா என்பது எதுவுமே செய்யாதவருக்கு எல்லாம் செய்த சாதனையாளர் விருது வழங்குவதற்கு ஒப்பான நகைச்சுவை ஆகும். பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அரசு ஊழியர்கள் போராடினார்கள். அவர்களின் எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. அரசு ஊழியர்களை ஏமாற்றும் வகையில் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அரசு அறிவித்தது. அதுவே ஒரு உருப்படாத திட்டம்தான். அதுவும் கூட அறிவிக்கப்பட்டு முப்பத்தி ஐந்து நாட்களாகியும் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. ஊராட்சி செயலாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், டாஸ்மாக் தொழிலாளர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் என பலரும் இன்னும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்துவது நகைச்சுவையாகும் என்று அன்புமணி ராமதாஸ் காட்டமாக விமர்சித்துள்ளார். மேலும் என்னதான் வான்கோழி இறகை விரித்தாலும் காண மயிலாக முடியாது. அதேபோல் கோடிக்கணக்கில் பணத்தை வாரி இறைத்து அரசு ஊழியர் அமைப்புகள் பெயரில் திமுகவே பாராட்டு விழாக்களை நடத்தினாலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவை பெற முடியாது. நம்ப வைத்து துரோகம் செய்த திமுகவை வரும் தேர்தலில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பழி தீர்க்கப் போவது உறுதி என்று காட்டமாக கூறியிருக்கிறார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.